khaleel awn நாயகமே வரவேண்டும், khaleel awn நாயகமே வரவேண்டும். உங்கள் அன்பு முகம் நான் காண நாயகமே வரவேண்டும், khaleel awn நாயகமே வரவேண்டும். மடமைகளை தடுத்து ஆன்மீக புரட்சி செய்து, மடமைகளை தடுத்து ஆன்மீக புரட்சி செய்து, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் நாயகமே, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் நாயகமே, khaleel awn நாயகமே வரவேண்டும். அன்னை சகர்வான் ஈன்றெடுத்த யாசின்னாதர் குல கொழுந்தே, சம்பைநாத திருப்பேரர் என்றும் எங்கள் குருநாதர். அன்னை சகர்வான் ஈன்றெடுத்த யாசின்னாதர் குல கொழுந்தே, சம்பைநாத திருப்பேரர் என்றும் எங்கள் குருநாதர். மதீனத்து மாமணியே மனங்கவர் கண்மணியே, மதீனத்து மாமணியே மனங்கவர் கண்மணியே, தீன் குலத்தின் கனியே தெய்வீக அருள்மணியே, தீன் குலத்தின் கனியே தெய்வீக அருள்மணியே, khaleel awn நாயகமே வரவேண்டும். அகந்தை சிலை சிதைந்தும் புதைந்தும் மறைந்திடவே, எந்த உங்கள் விந்தையொரு கந்த மலர் பாதம் தாரும். அகந்தை சிலை சிதைந்தும் புதைந்தும் மறைந்திடவே, எந்த உங்கள் விந்தையொரு கந்த மலர் பாதம் தாரும். மறுமைக்கும் இம்மைக்கும் மாசிலா மாதவமே, மறுமைக்கும் இம்மைக்கும் மாசிலா மாதவமே, மன்னவர்க்கு மன்னரான மாநபி திருப்பேரர், மன்னவர்க்கு மன்னரான மாநபி திருப்பேரர், khaleel awn நாயகமே வரவேண்டும். கண்டு மொழி கொண்ட முர்சிது நானூருல் குதா ஆண்டு அருள் புரிவீர் அண்ணல் yamuhiuddeen. கண்டு மொழி கொண்ட முர்சிது நானூருல் குதா ஆண்டு அருள் புரிவீர் அண்ணல் yamuhiuddeen. நரை சூளமறைகள் ஓதும் புனிதையும் மஜிலிசிலே, நரை சூளமறைகள் ஓதும் புனிதையும் மஜிலிசிலே, திரை நீக்கி காட்சி தாரும் khaleel awn நாயகமே, திரை நீக்கி காட்சி தாரும் khaleel awn நாயகமே, khaleel awn நாயகமே வரவேண்டும். உங்கள் அன்பு முகம் நான் காண நாயகமே வரவேண்டும், khaleel awn நாயகமே வரவேண்டும்.